புது வழிகள் உனக்கு திறக்கும். மிகவும் கடினமான சூழ்நிலைகளை கடந்து வருகிறாயா? தேவனாகிய கர்த்தராகிய என் நாமம் மகிமைப்படுவதற்காகவே நான் உன்னை இந்த வழியிலே நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த இடத்தில் எந்த மனுஷராலும் உனக்கு உதவி செய்ய முடியாது. பயப்படாதே. சத்துரு உன்னை தொட முடியாது. உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்து. நிமிர்ந்து நில். உன் பிரச்சனைகள் மேகம் போல் விலகி ஓடும். என் வசனம் சத்தியம். உன் சத்தத்தை உயர்த்தி என் வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடு. துதிக்க ஆரம்பி. வெற்றி உன் பக்கம்தான். உன்னை உயர்த்தவே நான் உன்னை இந்த சூழ்நிலைக்குள் கொண்டு வந்தேன். சத்துரு மடங்கடிக்கப்பட்டான். நான் யெகோவா ரஃபா, யெகோவா ஈரே. நீ வந்த வழியே திரும்பி போவதில்லை. புது வழிகள் உனக்கு திறக்கும். உன் பாதை வெற்றி பாதை. என் பிரசன்னத்தில் எதற்கும் எல்லை இல்லை. என் அன்பு அளவற்றது. நான் உன்னை உருவாக்கும் தேவன். ஒருவராலும் செய்யக்கூடாத காரியங்களை நான் உனக்கு செய்வேன்.
உன் மனம் புதிதாகிறதினாலே நீ மறுரூபமடைய வேண்டும். உன் கண்களையும் கவனத்தையும் என்மேல் பதித்துவிடு. தாவீதைப் போல விசுவாச வார்த்தைகளை பேசு. மனதையும் எண்ணங்களையும் ஒருமுகப்படுத்து.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8.